Three sixty இன்னைக்கு வந்து நம்ம பிக் பாஸ் சீசன் நைன்ல விஜே பார்வதி வந்து பயங்கரமா கதற விட்டாங்க. பிக் பாஸ் வீட்டு அலப்பற ஸ்டார்டிங். எத்தனை வாட்டி எங்களை நீங்க கதற விட்டாலும் நாங்க வந்து அப்படியே தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன் அப்படின்னு, என்னோட கேரக்டரே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜே பார்வதி செஞ்சு விட்டாங்க மாப்பிள்ள. ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஆமா மாப்ள. தலைவி வந்து வேற லெவல் ஆச்சே. தலைவி வந்து அவங்களோட அடுத்த இது ருத்ர தாண்டவத்த மறுபடியும் காமிச்சிருக்காங்க.
நான் சாப்
அந்த பிக் பாஸ் how ஹவுஸ்லயே வந்து அப்படியே அலற விட்டாங்க. நேத்தி நேத்து நைட் பாத்தியா லைவு?
ஆமா பார்த்த பார்த்தேன். நம்ம அண்ணன் அண்ணன் தான் இவ்வளவு நாள் நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன்னு சொன்னாரு. அதுலயே விஜே பார்வதி கடுப்பானாங்க, என்ன வெண்ணைக்கு நீயே பண்ண நீயே பண்ணன்னு உன் பேரை சொல்ற, இப்ப நான் பண்றேன்ட்டு ஒரு சம்பவத்தை பண்ணாங்க பாத்தியா இல்லையா?
ஆமாமா. நான் நான் பண்றேன்டா. நான் இறங்கி அடிக்கிறேன் கபிலா.
நான் நானும் இறங்கி அடிப்பேன், இறங்கி அடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்படின்னு சொல்லி இறங்கி அடிச்சாங்க.
சாப்பிடவே இல்லை போலயே. யாரு மாப்பிள்ள அந்த ஊர்ல?
எவன் யார் நைட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது நேத்து லைவ்ல. என்ன ஆச்சுன்னா, நேத்து விஜே பார்வதி என்ன பண்ணாங்க, ஆக்சுவலா எஃப்ஜேக்கும் விஜே பார்வதிக்கும் ஆல்ரெடி ஒரு கோல்டு வார் இருந்தது. ஒரு ரெண்டு, மூணு நாளாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா, ஆல்ரெடி ஆல்ரெடி வாய்க்கா தகராறு ஒண்ணு போயிட்டு தான் இருந்துச்சு.
எஃப்ஜேக்கும் விஜே பார்வதிக்கும். ஆமா போயிருந்தது. கிச்சன்ல வந்து எஃப்ஜே சமைக்கும்போது சும்மா அப்படியே அந்த கேரட்ட இது பண்றது, அந்த உருளைக்கிழங்கு இது பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு ஹவுஸாவே போயிருந்தது. ஓகேவா? அப்படியே அங்கேயே ஒரு கொஞ்சம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போது பார்வதி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் இது பண்ணி, அந்த கிச்சன்ல வந்து யாருமே அந்த பக்கம் வரக்கூடாது, உட்காரக்கூடாதுன்ற மாரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கிச்சன் பக்கத்துல இவங்க சமைக்கிறாங்கல்ல. சோ அதனால வந்து யாருமே வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, சமைக்கும் போது போய் கடுப்பானா, அடுப்புல இருக்கும் போது கடுப்புல இருந்தா என்ன பண்றது மாப்பிள்ள?
ம்.
அதான் கடுப்பு.
அதேதான் மாப்ள. அதேதான். அது அடுப்புல இருக்கும்போது கடுப்பானா இடுப்ப உடைச்சிருவேன்ற மாரி பார்வதி அது மாரி தான் பார்வதி அங்க உட்கார்ந்துட்டு வெறுப்பேத்திருந்தாங்க.
நம்ம இடுப்பு உடைச்சிரு அந்த மாதிரி இடுப்பு பாரு.
உடனே என்ன பண்ணாங்க, நம்ம ஹவுஸ்மேட்ஸ்லாம் காண்டாயி இது மாரி வந்து நீங்க வந்துட்டு இந்த மாரி உட்கார்ந்து ஒரு நெறைய <tsk> ஒரு சில விஷயம் பண்ணதுனால என்ன பண்ணோம், நீங்க சாரி கேட்டே ஆகணும்.
ஆஹ்
இந்த மாரி விஷயம் நீங்க பண்ணதுனால. அப்படின்னு சொல்லி நம்ம ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து இதுவாயிட்டாங்க. நம்ம தலைவியாச்சே விடுவாங்களா? என் தலைவி உடனேவா சாரி கேட்பாங்க. அ நான் விஜே பாருடா.
எப்படி கேட்பாங்க, நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன், நீ பாடுறா நான் வேணா கேட்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு.
நான் விஜே பாருடா. நீ யாருடா? நீ யாருடா? நான் விஜே பாருடா அப்படின்ற மாரி ஆயி
ஏய் மாப்பிள்ள, அதுல வேற அந்த அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டுக்கு ஒரு சாங்க போட்டாங்க பாரு, நானே மிரண்டேன் மாப்பிள்ள. போய் அண்ணன் கொண்டு வந்து சோறு கொடுக்கறது என்ன மாப்பிள்ள, அவரு வந்து ஆமா அண்ணன் பாதி அந்த மாப்பிள்ள அந்த சாங்க போட்டாங்க மாப்பிள்ள.
என்ன சாங் மாப்ள? ஆமாமா, ஆமா. அது பாத்தியா? கேளு. ம்.
தலைவன் போய் சோறை கொண்டு போய் கொடுத்துட்டு கால் வேற நொன்றாரு நம்ம தலைவன், கால்லே போட்டாங்களா
ஆமா. கால் கொஞ்சம் என்னன்னு தெரியல. கால் கொஞ்சம் நின்னு நின்னு நடக்கிறாப்புல. ஹாய் கைஸ் நம்ம லைவ்ல நெறைய பேர் வந்திருக்கீங்க.
என்ன
நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
புதுசா பாருங்க. ஹாய் எல்லா
உங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க.
எல்லாத்தையும் பண்ணுங்க. சோ அண்ணன் வேற
நம்ம சேனல் பேர் வந்து செல்வா three sixty. அடிக்கடி பிக் பாஸ் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். டெய்லியும் அந்த நூறு நாள் வேலை திட்டம்.
மாப்பிள்ள, அண்ணன் காலிலே போட்டிருக்காங்க மாப்பிள்ள.
இருக்கு. ஆ.
கால்ல அடிபட்டு இருந்தாலும் சாப்பாடை கொண்டு வந்து குடுக்குறாப்புல.
ம்.
அண்ணன் வேணான்ட்டு தங்கச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுற அந்த சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது மாப்பிள்ள என்னடா
ம்.
ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கு மாப்ள விஜே பார்வதிக்கும் நம்ம திவாகருக்கும். ரெண்டு பேரும் பிரிய மாட்றாங்களே.
ரம் ரீமா சேகர் ஹாய் தம்பி. ஹாய் வணக்கம், வணக்கம் ரீமா சேகர். நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதுசா பாக்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே லைக் பண்ணுங்க. நம்ம ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு நேத்து நடந்த பிக் பாஸ் பத்தி ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அத பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நேத்து லைவ்ல நடந்த விஷயத்த பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். பிக் பாஸ்ல.
அவங்க எப்படி அந்த கஞ்சை கஞ்சை கரைச்சு குடிச்சாங்களோ அதே மாதிரி ராஜ் வந்து அந்த ஃபுல் லைவையும் பார்த்துட்டு வந்திருக்காப்புல.
ம்.
ஸோ உங்களுக்காக
நேத்து நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்ல ஒரு ரெண்டு மணி வரையும். ரெண்டு மணி வரையும் தூங்காம ஃபுல் லைவ் பார்த்துட்டு.
ஏன்பா ஏப்பா நீ வந்து வியானாக்கு வியானாக்காக பார்த்துட்டு வியூவர்ஸ்க்காக பார்த்தேன்னு பொய் சொல்லாதப்பா. நீ பார்த்த காரணம் வேற.
இல்ல மாப்ள நைட்டு இல்ல மாப்ள நேத்து நைட்டு வியானாக்காக பார்க்க போய் விஜே பார்வதி செஞ்ச சம்பவம் தான் ஹைலைட்.
ஓ, அங்க ஹைலைட் ஆகி போச்சு.
ஆமா. சரியான ஹைலைட்டு.
வியானாவும் ஏதோ ஹைலைட் பண்ணிச்சு போல. ஏன்னா இந்த இவர் கானா வினோத்து கூட போயிட்டு ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. நம்ம திவாகரை கூட்டு போயிட்டு ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா ஏத்தி விட்டாப்புல. அதை பாத்தியா இல்லையா?
ஆமாமா. ஆமாமா.
அங்கேயும்
பேசினா பேசி இந்த மாரி நீங்க வந்து ஒரு சில விஷயம் நீங்க நீங்க இந்த விஷயத்துக்கு பண்ணா தான் நாங்க வருவோம். இந்த விஷயத்துக்கு பண்ணா நாங்க வரமாட்டோம். அப்படி இப்படின்னு வியானா கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுருச்சு மாப்ள.
மாப்பிள்ள அந்த பழைய படத்துல எல்லாம் கூட்டு போய் முதுகுல குத்துவாங்க பாரு, பின்னாடி நின்னுட்டு ஏய் குத்திட்டு கொன்னுட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி.
<laughs> அந்த மாரி.
அந்த மாதிரி கானா வினோத்து கூட்டு போய் செஞ்சு விட்டான் மாப்பிள்ள டக்குன்னு. நம்மால் தலைவன் டென்ஷன் ஆயிட்டாரு.
கானா வினோத்துக்கும், திவாகருக்கும் ஒரு சண்டை போயின்னு இருக்குது.
டேய்
கானா வினோத்துக்கும், திவாகருக்கும் ஒரு மறைமுகமா ஒரு சண்டை போயின்னு இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு கோல்ட் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நம்ம கமருதீன் எப்படி கொஞ்சம் சண்டை போயிருந்ததோ, அதே மாரி வந்து இப்ப திவாகருக்கும் நம்ம வினோத்துக்குமே சண்டை வருது.
இல்ல அதாவது சண்டை போயிட்டு இருந்தாலுமே எதுக்கு எடுத்தாலும் திவாகர் வந்து நம்ம வினோத் பேர் தான் சொல்றாப்புல, பிரவீன் பேர் தெரிய மாட்டுது.
ம். ஆமா.
தலை என் பேரை இனிமே நீ சொல்லாதே, அவர் தான் உனக்கு உன் மண்டையில உன் மண்டையில இருந்து பேரை அழிச்சிரியா அப்படின்னு
ஆமா. ஆ அதனால தான் மெயினா சண்டையே. ஆக்சுவலா சண்ட சண்டை ஸ்டார்ட் ஆனது டேய் உன் மண்டையில ஃபர்ஸ்ட் என் பேர தூக்கு. நீ யாரா இருந்தாலும் என் பேர் தான் நீ சொல்ற.
தூக்கி டேய் உன் பேர் தான்டா.
எவன் வந்தாலும் தயவு செய்து என் பேர சொல்லாத. ஆனா வினோத்துக்கு நடு நடுவுல கொஞ்சம் லோக்கலைஸ் வந்துருது. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காண்டாயி அப்படியே சைலண்ட் ஆயிடுறாப்புல.
ஆமா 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 மாப்பிள்ள வினோத் ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணட்ரா, போன வாரம் எதுவுமே பண்ணல, இப்பதான் ஏதோ ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
ம்.
சரி ஏதோ ஒண்ணு பண்றாப்புல.
ம்.
மாப்பிள்ள நேற்று ஃபுல்லாவே சோசியல் மீடியா ஃபுல்லாவே நம்ம வினோத் வினோத்தையும் திவாகரையும் வச்சுதான் போட்டுருக்காங்க.
ம்.
செம்ம ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமா, ஆமா.
நம்ம தலைவன் அவன் போகும்போது அந்த வியானாவை கூப்பிட்டு சமாதானம் பேச போகும்போது அப்படியே சிரிச்சுட்டு இருப்பானுங்க பாரு.
ம்.
அப்பவும் ரெண்டு பேரும் முறைக்கிறத பார்த்து அப்படியே போடுறாங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி.
ஆனா மாப்ள அந்த ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸே நம்ம தலைவிக்கு ஆப்போசிட்டா இருந்தது. நம்ம தலைவன் மட்டும் எப்போதும் நான் வந்து
என் தங்கச்சிக்காக நான் பண்ணுவேன்டா,
என் விஜே பார்வதி என் தங்கச்சிக்கு தானே நான் அப்படின்ற சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, வெறித்தனமா அப்படியே நம்ம தங்கச்சிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு கெத்தா பண்ணியிருந்தாப்புல.
என் தங்கச்சிக்கு தான்டா. அண்ணன் மாப்பிள்ள அந்த சாங் சாங் படி மாப்பிள்ள, அண்ணன் பாடி அந்த பாட்டு படி மாப்பிள்ள.
<laughs> சாங் பாட தெரிஞ்சா பாட மாட்டேனா?
டூ லைன்ஸ் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க.
நம்ம வியூவர்ஸ்லாம் இப்ப தான் வந்துட்டு இருக்காங்க. வேண்டாம். காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் அந்த ஏதாவது வந்துரும். அதான் மாப்ள.
அந்த மாதிரி அந்த சாங்கை போட்டு
அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வழியா மாப்ள தலைவி வந்து வரவே மாட்டேன்ட்டாங்க. நான் சாரி கேமுக்கு வரமாட்டேன். நான் வேணா ஏதாவது பேசணும்னா சொல்லுங்க நான் வந்து பேசுறேன். வேணான்றது. அவங்க சைட்ல இருந்து அவங்க தப்பு, இவங்க சைட்ல இருந்து இவங்க தப்பு. ஒரு வழியா வந்து அப்படியே நேத்து ஒரு பஞ்சாயத்து பெரிய சரியான பஞ்சாயத்து. நம்ம தலைவியும், நம்ம தலைவனும் மட்டும் தான் இந்த பக்கம். மீதி மொத்த மொத்த பிக் பாஸ் ஹவுஸும் இந்த பக்கம்.
இல்ல தலை ஆமா, ஏன் ஒட்டுமொத்த எல்லாருமே நாமினேஷன் பண்ணி விட்டாங்க.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கி மட்டும் தான் அந்த பக்கம் இருக்காங்க.
இதுக்கு மேல
மீதி எல்லாருமே இந்த பக்கம் தான்.
அதான் மாப்ள எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு குத்து குத்துறாங்க.
பிபி ஹவுஸ். மாப்பிள்ளை நேத்து அப்படியே அந்த ஒன் வர்சஸ் மாப்பிள்ளை அந்த V J Parvathi versus Bigg Boss house மாதிரி தான் இருந்தது. அது சப்போர்ட் பண்ணது வேணா நம்ம திவாகர் தலைவனா இருக்கலாம். ஆனா பேசுனது ஃபுல்லாவே விஜே பார்வதி தான் பேசுனாங்க.
விஜய் பார்வதி தான்
நல்லா நம்ம அப்படியே பிக் பாஸே தெறிக்க விட்டுட்டாங்க அப்படியே. இந்த பிக் பாஸ் டீமே.
பிக் பாஸ் நேத்து நினைச்சிருப்பாப்ல.
தெறிக்க விட்டு சம்பவம் பண்ணி, நான் வந்து சாரி கேட்கணும்.
ஆஹ் விஜய் பார்வதி
கடைசியில வந்து தலை தலைவி என்ன பண்றாங்க, அப்படியே ஒரு கட்டத்துல அப்படியே ஒரு ஒரு வீராப்பா இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சம் எமோஷன், நம்ம ஹியூ ஹியூமன் தானே அப்படின்றத கடைசியா ஒரு எமோஷன் ஆனாப்ல.
அப்படியே லைட்டா ஒரு எமோஷனல் கண்ணீர், ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீரா ரத்த கண்ணீரா மாப்பிள்ள?
லைட்டா எமோஷன் ஆயிட்டு அப்படியே ஒரு தெரியல, நீலி கண்ணீர் மாரி கூட இருக்கு.
அது அதுக்கு பேர் என்னது? ஆனந்த கண்ணீரா
<laughs>
ஓ நீலி கண்ணீரா அப்படின்னு சொல்லலாம்ல. சோ கண்ணீரை விட்டாங்க மாப்பிள்ள.
அப்படின்னு சொல்லலாம். தலைவி ஃபைனலா வந்து ஏதேதோ பேச வச்சு தலைவிய வந்து நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் எல்லாருமே சேர்ந்து அத் அங்க மொத்த பேரும் கத்துறாங்க.
அந்த தலைவர் ம்
நம்ம தலைவி மட்டும் அவ்வளோ பெரிய என்னால கத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதானமா நின்னு பேசுனாங்க. அதுதான் பார்த்தேன். நம்ம விஜே பார்வதி இப்படிலாம் பேசுவாங்களா?
இதானாமா ஒத்தாளா செய்யறதுக்கு பேர் தான் மாப்பிள்ள செய்ய, கூட்டமா செய்யறதுக்கு பேர் செய்ய கிடையாது.
ஒத்தாளா நின்னு செஞ்சு அப்படியே கொஞ்சம் ஆமா, ஆமா. நின்னு இது பண்ணி, நான் ஒத்தாளா வந்து அடி வாங்குறேன்.
ஒத்தாளா செய்யறாங்க பாரு.
நான் தான்டா ரவுடி. எனக்கு தான்டா கப்பு அப்படின்ற மாரி. எனக்கு தான்டா அந்த கப்புன்ற மாரி பண்ணியிருந்தாங்க.
அது திவாகர் மாப்பிள்ள, அது திவாகர் மாப்பிள்ள மாப்பிள்ள உண்மையாவே திவாகரும் ஒத்தாளா அடி வாங்குறாரு, விஜே பார்வதி அடி வாங்குது மாப்பிள்ள.
ஆ.
வேற யாருமே வந்து தனியா அந்த அளவுக்கு விளாண்ட மாதிரி தெரியல.
ம். ம்.
எல்லாருமே வந்து மத்தவங்க குறைய சொல்லாம நைஸா கழுவுற மீன்ல நழுவுற மீனா தான் போயிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
ம்.
ஆனா தலைவன் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறதுக்கு கொஞ்சம் இது பண்ணாப்புல. அப்புறம் ஆதிரை போய் கெஞ்சி கேட்டாங்க, அண்ணா கொஞ்சம் கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு.
ம். கொஞ்சம் குடுத்துருங்க.
போமா எடுத்துட்டு போமா, எடுத்துட்டு எடுத்துட்டு அந்த பக்கம் போமா ஓடிடுவான் அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
<laughs> ம். ஹாய் கைஸ், நெறைய பேர் வந்து இப்ப புதுசா பார்ப்பீங்க.
இந்த வாட்டி
எல்லாருமே நம்ம சேனல் Selva three sixty வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க.
உங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க. நம்ம ஃபுல்லா பிபி பத்தி தான் பேச போறோம். உங்களோட கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட்ல செக்ஷன் இது பண்ணுங்க.
முதல்ல ஒரு
நாங்க லைவ் நேத்து நைட் நேத்து நைட்டு வந்து விஜே பார்வதி செஞ்ச சம்பவத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
முதல்ல ஒரு லைக்கை போடுங்க.
அப்புறம் என்னென்ன சம்பவம் நடக்கும், இந்த வாரம் எவிக்ஷன்ல யார் எவிக்ஷன் ஆவான்றதை கொஞ்சம் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
விஜய் பார்வதி பிளஸ்
நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
மாப்பிள்ள இந்த லைவ்ல இது பத்தியா இல்லையா, இந்த எல்லாரும் எல்லாரும் குளிச்சிட்டு இருப்பாங்க.
ம். என்னது?
இந்த விஜே வியானாவும் அரோராவும் அதுல சுபிக்ஷா எல்லாம் அதுல குளிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து நம்ம ஆளுங்க எல்லாம் எட்டி பார்ப்பானுங்க பாரு இந்த பக்கம் எஃப்ஜே எல்லாம்.
ம்.
அப்ப காணா வினோத்த பாரியா பொங்குறாயா போயிட்டு இந்த துணியை வச்சு இந்த வடிவேல் மாதிரிதான், ஏய் இங்க பாக்காதீங்கடா மாப்பிள்ள,
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. அந்த வடிவேல் மறைக்கிற மாரி. ஐயோ! என் சூப்பர் டீலக்ஸ் பஸ் அப்படியே ம மறைச்சிருந்தாப்ல.
ஆஹ் போயிட்டு மறைச்சிக்கிட்டு இருக்காப்புல, ஏய் இங்க பாக்காதீங்களா, ஏன்டா எங்க வீட்டு பிள்ளைகள் குளிக்கிறத பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான பண்ணு மாப்பிள்ள காணா வினோத்து.
ம். இங்க யாரும் பாக்காதீங்கடா. நான் மட்டும் தான்டா பாப்பேன். வேற எவனும் பார்க்க கூடாதுடா. நான் தான்டா சூப்பர் டீலக்ஸ் பாஸ்ல இருக்கேன்.
ஆமா அட பாவீங்களா.
வேற எவனும் பார்க்க கூடாதுடா. என் செல்லங்கள யாரும் பார்க்க கூடாது.
இல்ல அது மைண்ட் வாய்ஸ் மாப்பிள்ள, அது மைண்ட் வாய்ஸ். ஆனா வெளியில சொன்னது என்னன்னா, ஏ எங்க வீட்டு லேடிஸ் ஏன்டா நீங்க பாக்குறீங்கன்னா, ஆனா மைண்ட் வாய்ஸ்ல நான் மட்டும் தான் பாப்பேன் அப்படிங்கிற மாதிரி தோணிருக்கும்.
ம். ம்.
பயப்புள்ள பயங்கர அட்ராசிட்டி மாப்பிள்ள. காணா வினோத்து நேற்று ஒரு நாள் தான் அவன் இருக்காங்கிறதே தெரிஞ்சிச்சு.
ஆமா ப்ரோ. நேத்து மதியானமே ஒரு சம்பவம் சொன்னேன்ல.
இதே மாதிரி ஒரு ஃபன் பண்ணான்னு வச்சுக்க.
நேத்து மதியானமே ஒரு சம்பவம் பண்ணாரு. நம்ம பிக் பாஸ் கிட்டயே ஒரு பாராட்டு பெற்றாரு. நம்ம அந்த ஸ்கிட்டில் பண்ணி அந்த விஜய் சேதுபதி ஸ்கிட் ஆமா, அத பத்தி பண்ணாரு.
ஆஹ் அதான் சொன்னேன், அந்த அவன் மாப்பிள்ள அந்த விஜய் சேதுபதி மாதிரி பண்ண சபரி கூட நல்லா தான் மாப்பிள்ள பண்ணியிருந்தாரு.
இப்பதான் சபரியும் நல்லா தான் பண்ணிருக்காப்ல.
ஆனா பிரவீன் தான்டா ரொம்ப மோசம். ஆனா பிரவீன்
ஆமா, பிரவீன் வந்து ஆக்சுவலா பிரவீன் மோசமானது காரணமே இவங்க நடுவுல கொஞ்சம் சண்டை போட்டாங்க மச்சான் ஸ்டார்ட்டிங்ல. அப்படின்னு அவர் சொல்றாரு.
எப்பா எப்பா மாப்பிள்ள ஆட தெரியாதவனுக்கு தெருக்கோணம்னு சொல்லுவானா, அந்த கதையா நடிக்க தெரியலன்னா என்னப்பா நீ அது இது நீ நம்புறியா மாப்பிள்ள?
மேபி நான் நான் லைவ்ல பார்த்தேன் அது. ம். தெரியல. மேபி இருக்கலாம் அப்படின்னு.
ஆட தெரியாம இல்லைங்க தெரு கோணலா இருக்கு, ரோடு ஓட்டையா இருக்குங்கிற கதையா தான் இருக்கு.
காய்ஸ் எல்லாரும் பாக்குறீங்க. பாக்குற எல்லாரும் மேல ஒரு லைக் தட்டி விட்டு அப்படியே பாருங்க. ஏதாவது பிபி பத்தி ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணி விடுங்க.
மேல ஒரு லைட் போட்டு பாருங்க மாப்பிள்ள. நான் வந்து அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்ப்பா. பிரவீனுக்கு உண்மையாவே வரல.
ம்.
தலைவன் வந்து பாரதி கண்ணம்மா சீரியல் பாத்திருக்கியா? அதுதான் கரெக்டா இருக்கு. அதுன்னா ஓட்டலாம், அப்படியே பல டேக்க போட்டு ஓட்டிட்டு கிடக்கலாம் பிரவீனுக்கு. இந்த மாதிரி விஜய் சேதுபதி ஆக்டிங்.
ம்.
ஆனா இது சண்டேல வந்து சாட்டர்டேல பயங்கரமா பாராட்டுவாப்ல, சபரி நீங்க சூப்பரா பண்ணீங்க சபரி அப்படின்னு சொல்லுவாப்ல. வினோத்துக்கு பாராட்டு விடும் விஜய் சேதுபதி சொல்லுவாப்ல என்னோட.
ம். மாப்பிள மாப்பிள விக்கல்ஸ் பார்த்தல, விக்கல்ஸ் தான் நல்லா பே- பேசினாப்ல.
ஆமா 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 ஏ மாப்பிள்ள எனக்கு தெரிஞ்சு சபரி நல்லா பேசுன மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து விக் விக்ரமுக்கு போய் நாலு பாயிண்ட் கொடுக்குறாங்க.
ஏய் இல்லடா இல்லடா, சபரி வந்து நடுவுல ரெண்டு மூணு இடத்துல கொஞ்சம் மாத்தி தான் பேசினாப்ல.
என்னடா என்ன சபரி மேல? ஆஹ்
அதே போல மா- அது டப்பிங் என்ன வேணா பேசலாம்னு வச்சுக்கேன்.
ஓ அதான்
அதே போல நிறைய விஷயம் இவன் விக்கல்ஸ் வந்து அப்படியே பேசினா அப்படியே எப்படின்னா ஒ- ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் சிங்க் மாறிச்சு. விக்- இவன் சபரிக்கு வந்து ரெண்டு மூணு இடத்துல மாறிச்சு சிங்க்.
எனக்கு என்னமோ சபரி நல்லா பண்ண மாதிரி தோணுச்சு. சரி ஓகே, இருந்தாலும் கொடுத்து விட்டாங்க.
ம்.
சரி விடு.
ம்.
எஃப்ஜே எஃப்ஜே எல்லாம் வந்து சொல்ல விட்டா அப்படி கருத்து கணிப்பு சொல்ல விட்டா அப்படிதான் மாப்பிள்ள இருக்கும். என்ன பண்றது? பிரவீன் காந்தி தான் மாப்பிள்ள ஜட்ஜுக்கு கரெக்டான ஆளு. அனுப்பிச்சு விட்டீங்களா அப்பாங்களா?
மாப்பிள இந்த பக்கம் எப்படி இந்த பக்கம் யாரு தெரியல, நம்ம ஆளு வியானா.
ஓ ஓ வியானா. ம் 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 அடா போப்பா மாப்பிள்ள, என்னப்பா ஒரே டான்ஸ் தான் ஆடிட்டு இருக்கீங்க, அதை தவிர வேற எதுவும் பண்ண மாட்டீங்களே. ஏதாவது புதுசா பண்ணுவீங்கன்னா நாங்க எதிர்பார்க்கறோம்.
அதுக்கப்புறம் பண்ணுவாங்க மாப்ள கொஞ்சம் கொஞ்சமா. வி- வியானா வந்து எப்பவுமே எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவாங்க மாப்ள வியானா.
எங்க பண்றீங்க? ஒரே டான்ஸா தான் ஆடுறீங்க.
ஃபர்ஸ்ட் டான்ஸ் அப்படியே அவங்களோட எக்ஸ்பிரஷனே போதும் மாப்ள.
ஆ உனா அது என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள ஸ்ட்ரீட் டான்ஸா?
போன வாட்டி சௌந்தர்யா எப்படி இது?
என்ன மாப்பிள்ள ஸ்ட்ரீட் டான்ஸா?
அ- அந்த மாதிரி அதுக்கு அப்படியே நம்ம வியானா வந்திருக்காங்க. அப்படியே அந்த ஓவிய சௌந்தர்யம் எல்லாம் கரைச்சி குடிச்சு நம்ம வியானா வந்திருக்காங்க.
ஆஹ்
கொஞ்சம் கொஞ்சமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க.
வியானா வந்து. ஆனா மாப்பிள்ள வியானாவுக்கு என்ன ஃபேன்ஸ்ன்ற ஒண்ணுமே பண்ணாதவங்களுக்கு தான் மாப்பிள்ள இந்த சோசியல் மீடியால ஃபேன்ஸ் அதிகமா இருக்கு. காட்டு கத்து கத்துறாங்க பெர்ஃபார்மன்ஸ்.
ஆமா மாப்ள. நீ எப்படி திவாகருக்கோ அந்த மாதிரி நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க மாப்ள.
ஏய் எங்க தலைவன் பண்றாருடா, நீ பார்த்தனா தெரியும்டா. ஒரு படத்தை மொத்தமா எப்படி ஹீரோ கொண்டு போவாரோ அதே மாதிரி பிக் பாஸ் ஃபுல்லாவே அந்த எபிசோட் ஃபுல்லாவே அவர் வராரு. ஒண்ணும் சோறு கொண்டு வராரு, இல்லைன்னா தண்ணி எடுத்துட்டு போறாரு, சண்டை போடுறாரு, ஏதோ ஒண்ணுல நம்ம ஆள் ஆக்டிவிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்குல்ல.
ம். ஆமா ஆமா, சாப்பாடு சாப்பிடும்போது ஆ, தங்கச்சி தங்கச்சி உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா. அதுக்கப்புறம் தங்கச்சி தெரியும்ல, கடைசியில இந்த தோசை சாப்பிடல. ஆக்சுவலா அதுல ஃபைனலா ஒரு மேட்டர் ஒன்று நடந்தது மாப்ள. ரெண்டு மணிக்கா நைட்டு ஒரு ரெண்டு மணியா சாரி ஒரு ஒன்றரை மணிக்கா ஒரு மேட்டர் இருந்தது. எல்லாருமே தோசை சுட்டு நம்ம சபரி வந்து எல்லாருக்குமே தோசை சுட்டு குடுத்திருந்தாரு ஓகேவா?
என்ன மாப்பிள்ள?
தோசை சுட்டு சாப்பிட்டு இருந்தாங்க.
ம், ம், ம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கும்போது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசியா வந்து விஜே பார்வதிக்கு வந்து நம்ம தலைவன் உள்ள போய் எடுத்துன்னு வர்றாரு. தோசை சுட்டு, அ தோசை வாங்கிட்டு, அதெல்லாம் வாங்கி தங்கச்சிக்கு பாசமா தங்கச்சிக்கு அப்படியே பாசமா தோசை எடுத்துட்டு வந்து தராப்புல.
ஆமா மாப்பிள்ள, அதான் நொண்டிக்கிட்டே வடிவேல் மாதிரி எடுத்துட்டு வந்தாப்லயே.
அவங்க எனக்கு வேணாம், எனக்கு இதெல்லாம் வேணாம். அப்புறம் அந்த எஃப்ஜே வேற சமைப்பான்ல, அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுச்சு.
ஆமா.
எனக்கு இவங்க சமைக்கிற ஃபர்ஸ்ட் வந்து இவங்க சமைக்கிற சாப்பாடே வேணாம்னு சொல்லிச்சு.
ஆ, ஆ, ஆ.
மொத்தமா தான் சொல்லுச்சு. அப்புறம் உள்ள வந்து பார்த்துச்சு, கொஞ்சம் பசிச்சிச்சு போல இருக்குது. கொஞ்சம் ஆல்ரெடி கொஞ்சம் ஆரஞ்சு, கொஞ்சம் ஆப்பிள்லாம் சாப்பிட்டு புடிச்சு.
லைட்டா போட்டுச்சு. எது மாப்பிள்ள?
உடனே என்ன பண்ணுச்சு, வேணான்னுச்சு.
எது மாப்பிள்ள? இந்த சரத்குமார் படத்துல சரத்குமார் படத்துல தேவயானியும் சரத்குமாரையும் பார்த்துட்டு வந்துட்டு உப்புமா எடுத்துட்டு வந்து ஒளிச்சு வச்சுருவாங்க, அந்த மாதிரியா?
அதான் அந்த மாரி தான் என்ன பண்ணுச்சு, அப்புறம் என்ன பண்ணுச்சு, எனக்கு வந்து எனக்கு நூடுல்ஸ் மட்டும் கொஞ்சம் செஞ்சு தாங்க சபரி.
ஆமா. சூரிய வம்சம்.
ஆனா நீ மட்டும் தான் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு, அது அப்படியே அழுதுன்னு ஒரு ஃபீலிங்கா பேசிச்சு.
ம், ம்.
அது வந்து பார்க்கறதுக்கு நம்மளே கொஞ்சம் ஒரு மாரியா தலைவி அப்பதான் பிரேக் அவுட் ஆனாங்க.
ஓ.
ஓகேவா? அவ்வளோ நேரம் கி- அவ்வளோ நேரம் கில்லி மாரி இருந்த தளபதி அப்ப தலைவி வந்து அப்பதான் பிரேக் அவுட் ஆகி அழுதுட்டாங்க பாரு. உடனே வந்து சரி நூடுல்ஸ் நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் நூடுல்ஸ் செஞ்சு தந்தோனே என்ன பண்ணா, எஃப்ஜே காண்டாகி போயிட்டான்.
ம், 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 ம். எஃப்ஜே எஃப்ஜே
எஃப்ஜே காண்டாகி உள்ள போயிட்டான். அப்புறம் நூடுல்ஸ் வாங்கி குடுத்துட்டு சாப்பிடும்போது அப்படியே ரம்- நம்ம தலைவி முகத்துல அப்படியே விஜே பாரு முகத்துல அப்படியே சிரிப்பு தான்.
மாப்பிள்ள, எஃப்ஜே காண்ட ஆளானா தானே மாப்பிள்ள அதிசயம். எஃப்ஜே காண்டானா அது அதிசயம் கிடையாது. ஏய், ஒரு மனுஷன்
அவன் உள்ள போய் காண்டாகி இது பண்ணிட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து மாப்பிள்ள உள்ள போய் மறுபடியும் வந்து இவன் சபரி போய் உள்ள போய் எஃப்ஜே கன்வின்ஸ் பண்றான். டேய் வாடா சாப்பிடலாம் அப்படின்றான். நம்ம எல்லாருமே தோசை தானே சாப்பிடுறோம், எப்படி நீ அவங்களுக்கு மட்டும் செஞ்சு தரலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
மாப்பிள்ள மாப்பிள்ள பாப்பா ஸ்கூலுக்கு விடுற டைம் ஆயிடுச்சுடா மாப்பிள்ள.
ம் சரி மாப்பிள்ள, அப்ப போய் போயிட்டா போயிட்டா.
சரி ஓகே பாய். சரி ஓகே பாய். புதுசா பாக்குறவங்க இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இதை பத்தி ஈவினிங் வந்து நம்ம பேசலாம்.
ஈவினிங் நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணலாம்.
இல்ல நடுவுல ஏதாவது ப்ரோமோ போட்டாலும் ஏதாவது பேசலாம்.
சரி சரி ஓகே பாய்.
கண்டிப்பா நாங்க வருவோம். Okay okay, bye bye.